ஒன்று தசம் ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான ஒரு ஃபண்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா? உலகத்திலேயே உள்ள மிகப்பெரிய ஃபண்ட் வந்து அதுதான். நோர்வேண்ட பொருளாதாரத்தை பற்றி கதை கேட்க அந்த ஃபண்டை பற்றி கட்டாயம் பார்த்தே ஆகணும். வாங்க அந்த ஃபண்ட் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து இந்த நிதியம் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டதுக்கான காரணம் வந்து எண்ணெய் எரிவாயுவால வார அதிகப்படியான வருமானத்தை வந்து முதலீடு செய்வதற்காண்டி வந்து இந்த நிதியம் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு நாடுகளில் ஒன்பதினாயிரம் பொது நிறுவனங்கள்ல வந்து இந்த நிதி வந்து முதலீடு செய்யப்பட்டிருக்கு. நிதியத்தின் சந்த மதிப்பு வந்து இன்றைய நிலவரப்படி கிட்டத்தட்ட பத்தொன்பது ட்ரில்லியன் நோர்வேஜியன் குரோன், அதாவது கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர் வந்து ஒவ்வொரு நோர்வேஜிய குடிமகனுக்கும் வந்து இந்த நிதியத்தில் இருக்குது. நோர்வேயின் மத்திய வங்கி அதோட சேர்ந்து நோர்வேண்ட நிதியமைச்சு ரெண்டும் சேர்ந்து வந்து இந்த நிதியத்தை வந்து நிர்வகிக்கணும். அவர்களின் கணிப்பின்படி முதலீடுகள் எல்லாம் நல்ல முறையில் சென்றா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மூன்று தசம் மூன்று ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை வந்து இந்த நிதியம் எட்டும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன ஒப்பீடு செய்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இலங்கையின் உள்நாட்டு உற்பத்தி வந்து எண்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இந்த நிதியத்தில் இருக்கிறது வந்து ஒன்று தசம் ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். அதாவது வந்து இலங்கையின் இருபத்தி ஒரு வருட உள்நாட்டு உற்பத்தியின் மொத்த தொகை இவங்கட இந்த நிதியத்தில் இப்ப இருக்கிற தொகை. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நோர்வேண்ட பொருளாதாரம் அதன் வளர்ச்சியை பற்றி பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.